வணக்கம். காவிரி நதிக்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு மகுடேஸ்வரர் அருள்மிகு வீரநாராயண பெருமாள் திருக்கோயிலின் தல வரலாறு மற்றும் பூஜை முறைகள், கோவிலின் அமைப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோட்டில் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் கரூர்லேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்குதுங்க. நாங்கள் இங்கே வந்த டைம் வந்து பங்குனி உத்திர திருவிழா டைம்ங்க. இங்கே பக்தர்கள் வந்து kodumudi ஆற்றில் தீர்த்தங்கள் எடுத்துக்கொண்டு முத்திரிச்சு நம்ம கோயில் வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு பழனி பாத யாத்திரைக்கு வேண்டி சென்று கொண்டிருக்கிறாங்க. முதல்ல நாம இங்க உள்ள சன்னதிகளை பார்க்கலாங்க. முதல் சன்னதி அருள்மிகு மகுடேஸ்வரர், இரண்டாவது சன்னதி அருள்மிகு வடிவுடை நாயகி அம்மன், மூன்றாவது சன்னதி பிரம்மா, நான்காவது சன்னதி அருள்மிகு வீரநாராயண பெருமாள், ஐந்தாவது சன்னதி மகாலட்சுமி தாயார், ஆறாவது சன்னதி ஆஞ்சநேயர், ஏழாவது சன்னதி சனீஸ்வர பகவான். இந்த திருத்தலத்தின் வரலாறை பார்க்கலாங்க. புராண காலத்துல இந்திரனோட சபையில வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் இதுல யார் பெரியவர்கள்ங்கிற வாதம் நிகழ்ந்தது. இதுல ஆதிசேஷன் வந்து மேருமலையனோட சிகரங்களை அசையாதவாறு சுற்றி கொண்டாருங்க. வாயு பகவான் மிகுந்த வலிமையோட மேருமலையோட சிகரங்கள்ல மோதி தகர்த்தார்னும், அப்படி தகர்க்கும் போது அது ஐந்து துண்டுகளா விழுந்ததாகவும், அந்த ஐந்து துண்டுகள் ஐந்து மணிகளாக ஐந்து இடங்களில் விழுந்து ஐந்து தலங்களாக ஆயின என்றும் புராணங்கள் கூறுகின்றனங்க. அவைகளில சிவப்பு மணி விழுந்த இடம் திருவண்ணாமலையினும், மரகதம் விழுந்த இடம் திரு ஈங்கோய் மலையாகவும், மாணிக்கம் விழுந்த இடம் ரத்தினகிரியாகவும், நீலமணி விழுந்த இடம் திருப்பொதிகையாகவும் அமைந்தது. ஐந்தாவதாக வைரம் விழுந்த இடம் கொடுமுடியாகவும் அமைந்ததுன்னு புராணங்கள் கூறுகிறதுங்க. இங்குள்ள மூலவர் சுயம்புலிங்கம் ஆகுங்க. இக்கோவில் அமைவிடம் வந்து thiruppandikodumudi ஆகுங்க. இங்குள்ள பிரம்மன் சன்னதியில வன்னி மரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த திருத்தலத்தோட தல விருட்சம் வன்னி மரம் ஆகுங்க. இந்த வன்னி மரம் சுமார் ரெண்டாயிரம் வருஷங்கள் பழமையானதுங்க. இந்த வன்னி மரத்துல ஒரு புறம் கிளைகள்ல முட்களும் மறுபுறம் கிளைகள்ல முட்கள் இல்லாமலும் இருக்குதுங்க. இந்த மரம் வந்துட்டு பூக்காமலும் காய்க்காமலும் தெய்வீக தன்மையோட திகழுதுங்க. இந்த வன்னி மரத்தை நூத்தி எட்டு முறை வலம் வந்து பிரதட்சணை செய்யும் போது நம்மளோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி பெறுவதாக நம்பப்படுதுங்க. இந்த வன்னி மரத்தின் இலைகளை எடுத்துங்க தீர்த்த கலசங்கள்ல முத்திரிச்சு பழனி முருகனுக்கும் மற்றுள்ள தெய்வங்களுக்கும் எடுத்து செல்லுவது வழக்கமாகுங்க.
இங்குள்ள பிரம்மா மூன்று முகங்களோட காட்சி அளிக்கிறாருங்க. இந்த பிரம்மனை வழிபடுவதன் மூலம் பூர்வ புண்ணிய தோஷம், பசு சாபம், பட்சி சாபம், பிராமண சாபம் போன்ற தோஷங்கள் எல்லாமே விலகும்னு நம்பப்படுதுங்க. மேலும் கல்வியில மேன்மை, குரு அருள் கிடை கிடைப்பதாகவும் நம்பப்படுதுங்க. இங்குள்ள பிரம்மனை வழிபடுவதற்கு கர்நாடகாவிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்றாங்க. இந்த கோயிலோட பூஜை முறைகளை பார்க்கலாங்க. இந்த கோயில்ல தினந்தோறும் காலை ஆறு மணிக்கு உஷா கால பூஜைங்க. காலை ஆறரை மணிக்கு காலசாந்தி பூஜைங்க. நண்பகல் பன்னெண்டு மணிக்கு உச்சிகால பூஜைங்க. மாலை ஐந்தரை மணிக்கு சாயா ரக்ஷகா பூஜைங்க. இரவு எட்டு மணிக்கு அர்த்தசாம பூஜைங்க. எட்டரை மணிக்கு பள்ளியறை பூஜையும் உட்பட ஐந்து கால பூஜைகள் தினமும் சிறப்பாக நடைபெற்று கொண்டே இருக்குங்க. இந்த கோயில் புகழ்பெற்ற ராகு கேது செவ்வாய் தோஷ நிவாரண பரிகார ஸ்தலமா உள்ளதுங்க. இந்த கோயில்ல ராகு கேது செவ்வாய் தோஷம், கிரக தோஷங்கள் பரிகார பூஜைகள், ஆயுள் ஹோமம், நவகிரக தோஷ பரிகார பூஜைகள், உடல் ஆரோக்கியத்திற்கான பரிகார பூஜைகள், தன்வந்திரி பகவானுக்கான ஹோமங்கள், தொழில் வளர்ச்சிக்கும் குழந்தைகளின் கல்வி அபிவிருத்திக்கும் என பல ஹோம பூஜைகள் பல ஆண்டுகளா இத்திருக்கோயில் வளாகத்துல நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த பூஜைகள் எல்லாமே வந்துட்டு இந்த கோயில்ல பணியாற்றக்கூடிய அர்ச்சகர்களால மட்டுமே இந்த பூஜைகள் எல்லாமே நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. இந்த திருத்தலத்திலேங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இத்திருத்தலத்தில் உள்ள அருள்மிகு சனீஸ்வர பகவானைங்க சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் காப்பு சாற்றி எள் சாதம் நைவேத்தியத்துடன் பூஜைகள் செய்து மிகவும் பலனளிக்கக்கூடியதாகுங்க. இத்திருக்கோயில்ல திருமணமாகாத ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தை பேறு இல்லாத மணமக்கள் தாங்கள் குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி காவேரி நதிக்கரையில நீராடி திருக்கோயிலுக்குள்ள வந்து தேவையான பரிகார பூஜைகள் செல்லு செய்து பலனடைகிறாங்க. இந்த திருத்தலத்துல உள்ள தீர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா காவேரி தீர்த்தம், தேவ தீர்த்தம், பரத்வாச தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் ஆகுங்க. இந்த திருத்தலத்தோட சிறப்புகள் வந்து நிறைய சொல்லலாங்க. தேவார பாடல்ல வந்துட்டு இந்த திருத்தலம் வந்துட்டு இடம் பெற்றிருக்குங்க. இந்த திருக்கோயில்ல அன்னதான திட்டம் மிகவும் சிறப்பா செயல்பட்டு வருதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.